Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னா இடியாப்பம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். நல்லா டேஸ்டியாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க இந்த இடியாப்பம். வாங்க இப்போ இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒன்றரை கப் அளவு நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தாங்க ஒன்றரை கப் அளவு எடுத்திருக்கேன். இந்த ஒன்றரை கப் மாவுக்கு நான் ஒரு முக்கால் கப் அளவு சுடு தண்ணி, நல்லா வெது வெதுப்பான தண்ணி எடுத்திருக்கேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ முக்கால் கப் அளவு நான் தண்ணி எடுத்திருக்கேன். அதை தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ ஒன்றரை கப் மாவுக்கு முக்கால் கப்பில் கொஞ்சமாக தண்ணி மீதம் இருந்தது. மிச்சம் எல்லா தண்ணியும் ஊற்றி நல்லா சாஃப்டாக அந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா இப்போ ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சிடலாம். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் செம்மையாக இருக்குங்க. தேங்காய் பால் வந்துட்டு வயிற்று புண்ணும் நல்லா ஆற்றும். அதனால் வந்துட்டு ஒரு அரை மூடி தேங்காய், ரெண்டு ஏலக்காய் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் துணி வச்சு நான் அரைச்ச தேங்காவை வடிகட்டிக்கிறேங்க. நீங்கள் வடிகட்டிலையும் நீங்கள் வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த துணியில் அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா புழிஞ்சி எடுத்துட்டு மறுபடியும் இதே தேங்காவை சேர்த்து அரைச்சி மறுபடியும் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு மூணு வாட்டி தேங்காவை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி இந்த அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துருக்கேங்க. நல்லா கட்டியாகவும் இருக்குது. இதில் வந்துட்டு ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் பார்த்துட்டு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா நல்லா கரைஞ்சிரும். இப்போ தேங்காய் பால் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இடியாப்பம் புழிஞ்சிக்கலாம். இப்போ இடியாப்பம் அச்சு எடுத்து அதில் வந்துட்டு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவுனா ஒட்டாமல் வரும். நல்லா இந்த அளவுக்கு ஆயிலெலாம் தடவுனதுக்கப்புறமா இப்போ நம்ம இடியாப்பம் மாவை கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா இதை புழிஞ்சிக்கலாம். இட்லி தட்டில் சேர்த்து இடியாப்பம் ஒவ்வொருத்தவங்க பிளேட் தனியாக வச்சுருப்பாங்க இடியாப்பம் கொழுக்கட்டெல்லாம் வேக வைக்கிறதுக்கு. நான் வந்துட்டு இட்லி தட்டில் தாங்க வேக வைக்கிறேன். இப்போ இடியாப்ப அச்சில் மாவு சேர்த்துட்டு நல்லா துணி வச்சு இட்லி தட்டில் இப்போ பாருங்கள் இடியாப்பம் புளியிறேன். பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குங்க இந்த இடியாப்பம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா உதிராமல் நல்லா பாருங்கள் சூப்பராக வரும் இடியாப்பம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம புழிஞ்சிட்டு பார்க்கலாம். இப்போது இந்த தட்டு வந்துட்டு ஏழு இட்லி வருங்க. இப்போ இதில் ஏழு இடியாப்பம் நான் புழிஞ்சிருக்கேன். நம்ம ஃபுல்லாகவும் புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்துட்டு ஒவ்வொரு இட்லி தட்டுலேயும் ஒவ்வொன்று தான் புழியிறேன். நல்லா இந்த அளவுக்கு சூப்பராக எல்லா இடியாப்பம் மாவு வச்சு சூப்பராக புழிஞ்சாச்சுங்க. இப்போ ஏழு இடியாப்பம் நான் புழிஞ்சிருக்கேன். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறமா நம்ம புழிஞ்சு வச்ச இடியாப்ப மாவு உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு இது வந்துட்டு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நல்லா சூப்பராக இடியாப்பம் ரெடி ஆகிடுங்க. இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா பாருங்கள் ஆவிலாம் வருது. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா சூப்பராக இடியாப்பம் வெந்துருச்சுங்க.
இடியாப்பம் வந்து ஒருத்தவங்களுக்கு பார்க்க தெரிலன்னா நம்ம கையில் தண்ணி தொட்டு அதை தொட்டு பார்த்தோன்னா ஒட்டாமல் வரணுங்க. நம்ம கொழுக்கட்டை, இட்லி எல்லாமே நம்ம தண்ணி தொட்டு தொட்டு பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இடியாப்பத்துக்கும். இப்போ பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை. இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுட சுட நல்லா சாஃப்டான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். எனக்கு கொஞ்சம் அந்த ரவுண்டு ஷேப் தாங்க வராது, ஆனால் மற்றபடி இடியாப்பம் வந்துட்டு நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதில் வந்துட்டு நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஒரு பிளேட்டில் ஒரு நாலு இடியாப்பத்தை எடுத்து வச்சு இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வந்துட்டு நல்லா குளிர ஊற்றி சாப்பிட்ணுங்க. நல்லா அது மேலே அப்படியே இந்த அளவுக்கு நல்லா நிறைய ஊற்றி சாப்பிட்டாதான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். வயிற்று புண்ணுல இந்த தேங்காய் பால் நல்லா ஆற்றுங்க. வயிற்று புண், வாயில் இருக்கிற புண்ணுக்கெல்லாம் நம்ம வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கிட்டோம்னா ஆப்பத்தோட இடியாப்பம் மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி தேங்காய் பால் அரைச்சி நீங்கள் ஆப்பத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த இடியாப்ப ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.